நண்பர்களே, நாளொரு கதை, நினைப்பும் நடப்பும், கதை எண் 99. சொல்பவர் எஸ். தண்டபாணி, பொள்ளாச்சி. இல்லற வாழ்க்கையில் இருந்து கொண்டே கூட ஒருவர் துறவியாக இருக்க முடியும். அவ்விதம் இருக்க முடியும் என்பதை நிரூபித்து காட்ட அந்த காலத்திலேயே ஒருவர் இருந்தார். அவர்தான் சீதையின் தந்தை ஜனகர். இதை அப்போது மிதிலை நகரில் இருந்த முனிவர்கள் பலர் நம்பவில்லை. ஜனகர் மீது அவர்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம். அது எப்படி இவர் ராஜ போகங்களுக்கு மத்தியில் சுகமாக இருக்கிறவர், இவர் எப்படி துறவியாக இருக்க முடியும் என்று முனிவர்கள் பலர் கசா முசா என்று பேசிக்கொள்ள ஆரம்பித்தார்கள். இந்த செய்தி ஜனகர் காதிலேயும் லேசாக விழுந்து விட்டது. ஜனகர் பார்த்தார், சரி, இந்த முனிவர்களுக்கு துறவு என்றால் என்ன என்பதை புரிய வைக்க வேண்டும் என்று தனக்குள் ஒரு முடிவு செய்தார். அதன் காரணமாக அடுத்த நாளே அரண்மனையிலிருந்து ஒரு ஆள் ஒரு வேண்டுகோளுடன் அந்த முனிவர்களை தேடி வந்தார். நாளைக்கு மதியம் நமது ஜனக மகாராஜா உங்கள் அனைவருக்கும் ஒரு விருந்து வைக்க விரும்புகிறார். நீங்கள் எல்லோரும் அவசியம் அதில் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன் என்று வேண்டிக் கொண்டார். அவரது வேண்டுகோளை ஏற்று 50 முனிவர்கள் அடுத்த நாள் குறிப்பிட்ட நேரத்திற்கு வந்து விருந்து மண்டபத்திற்குள் சென்றார்கள். அவர்களுக்கு அங்கு 50 இலை போடப்பட்டு பலவிதமான தின்பண்டங்களை பரிமாறிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அதில் ஒரு வேடிக்கை என்னவென்றால், ஒவ்வொரு இலைக்கும் மேலே ஒரு நீளமான தலைமுடி தொங்கிக் கொண்டிருந்தது. அது எப்போது சாப்பாட்டில் வந்து விழுமோ என்று அதை பார்த்து கொண்டே முனிவர்கள் சாப்பிட்டார்கள். அரண்மனை பணியாளர்கள் மறுபடியும் மறுபடியும் உணவுகளை நிறைய கொண்டு வந்து முனிவர்களுக்கு பரிமாறினார்கள். முனிவர்களும் சாப்பிட்டு முடித்தார்கள். எல்லாரும் சாப்பிட்டு முடித்த பிறகு ஜனகர் அங்கு வந்தார். முனிவர்களை கைகூப்பி வணங்கி அவர் சாப்பாடு நன்றாக இருந்ததா என்று விசாரித்தார். அது மட்டுமல்ல, சாம்பார் எப்படி இருந்தது, காய்கறி எப்படி இருந்தது, வறுவல் எப்படி இருந்தது என்றெல்லாம் வரிசையாக ஒவ்வொன்றாய் கேட்க ஆரம்பித்தார். அவர் கேட்ட கேள்விகளுக்கு அங்கிருந்த முனிவர்கள் ஒருவர் கூட பதில் சொல்லவில்லை. சொல்லி வைத்தாற்போல் முனிவர்கள் அனைவரும் மௌனமாக இருந்தார்கள். உடனே மகாராஜா ஜனகர் தனது பணியாளர்கள் இருந்த பக்கம் திரும்பி, என்ன எல்லாருக்கும் சரியாக சாப்பாடு போட்டீர்களா இல்லையா என்று வேகமாக கேட்க ஆரம்பித்தார். உடனே முனிவர்கள், அவர்களை ஏன் கேட்கிறீர்கள், நாங்களே பதில் சொல்கிறோம். அவர்கள் நன்றாகத்தான் பரிமாறினார்கள், நாங்களும் வயிறு நிறைய சாப்பிட்டோம் என்றார்கள். பின்னர் ஏன் எப்படி இருந்தது என்று நான் கேட்டதற்கு பதில் சொல்லவில்லை என்று வினவினார் ஜனகர். எப்படி பதில் சொல்ல முடியும் மன்னா? எங்கள் கவனம் முழுவதும் சாப்பாட்டில் எங்கே இருந்தது? அந்த தலைமுடி சாப்பாட்டில் வந்து விழுமோ என்று அதையே தான் நினைத்து கொண்டிருந்தோம் என்றார்கள் முனிவர்கள். அதற்கு பிறகு ஜனகர் கூறினார், அதுபோலவே தான் நான் இருக்கிறேன்.
பிரம்மத்தையே நான் எப்போதும் நினைத்து கொண்டிருக்கும் எனக்கு இந்த ராஜபோகங்கள் சுகமாக இல்லையா என்று கேட்டால் சொல்ல தெரியுமா என்றார் ஜனகர். முனிவர்களுக்கு அதன் பிறகுதான் ஜனகரை பற்றிய ஒரு தெளிவு ஏற்பட்டது. ஒருவர் எங்கே இருந்தால் என்ன, எதை நினைத்து கொண்டிருக்கிறார் என்பதுதானே முக்கியம் இல்லையா? நாளை மீண்டும் கதையை 100 அதில் சந்திப்போம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.